நண்பா
என்னடா
இங்க வாடா, முக்கியமான மேட்ரு.
முக்கியமான மேட்டர்னா வீட்டுக்கு லெட்டர் எழுதி போட்டு நான் வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிறேன்.
கரடி கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு.
சின்ன பசங்கிட்ட அசிங்கம் படுறது நம்மளை கூப்பிடுறது.
மச்சி கிட்ட வாடா,
ஏன்டா உயரம் வாங்குற? ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. என்னடா
காசு எவ்வளோடா வச்சிருக்க?
அர்ச்சனா பேர் பச்சல் எகிரிடும். நானே டீக்கு வழி இல்லாமல் சுற்றி நிற்கிறேன், என்கிட்ட போய் காசு கேட்டுங்கிறேன்.
மச்சி இவனு கூட விளையாண்டு 120 ரூபா தோத்துட்டேன்டா, கொடுக்கணும்டா.
மச்சான் அதே தான்டா நானும் சொல்கிறேன். என் அப்பங்கிட்ட 50 ரூபா முடி வெட்ட கேட்டேன்டா. பைட்டி நிறைய துணி ரொப்பி அமிச்சிட்டான். பத்தாவது குறைக்கு சட்னிக்கு பிள்ளையார் கோயில் வாசல்லேருந்து தேங்காய் பொறிக்கணும் வர சொல்லியிருக்கான். நான் எப்படிடா கொடுப்பேன்?
மச்சான் அசிங்கமா இருக்குடா, கொடுக்கலனா விட மாட்டானுங்க மச்சி.
ஆ அதுக்கு நானேடா பண்ணிட்டோம்?
நீ ஒரு 10 நிமிஷம் இவனு கூட விளையாண்டுட்டு நான் வீட்டுக்கு போய் உடனே காசு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்.
யார் வீட்டிலேருந்து?
என்ன மச்சான் என் வீட்டில் இருந்தா?
டேய் காலைல தான் உங்கள் அப்பா மல்லிகை காக்கால 40 ரூபா கடன் வச்சான். அந்த பொம்பளை தெரு தெருவா தேடி நிற்குது. நீ போய் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வரியா?
ஏய் டேய் தனியா வச்சிருக்கேன்டா, உங்களோட விளையாண்டுரு 5 நிமிஷத்துல உடனே வந்துடுறேன்.
இது எப்பத்துலேருந்து? ஆ டேய் டேய் நான் பிள்ளையார் கோயிலுக்கு போண்டா தேங்காய் பொறுக்க வாடா.
அறிவு எஸ்கேப்.
என்ன விளாட்ணும்? சரி விட, எதை அடிக்கிட்டோம். ம்
எதையும் அடிக்க வேணாம், அவன் வர வர இங்கே நில்லு.
அவன் வரமாட்டானாடா.
அப்போ சைக்கிளை கொடு.
டேய் சைக்கிளை குடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது?
எப்படியும் தள்ளிட்டா போற, ஓட்டவா போற, காசை கொடுத்துட்டு சைக்கிளை வாங்கிக்க.
டேய் எங்கள் அப்பா டவுஸ் இருக்குடா, அதில் அவங்க அப்பனு கரெக்டாக இருக்காதே.
எங்கள் அப்பா போட்டுப்பான்.